பாலகாண்டம் கதை சுருக்கம் தொடர்கிறது. தாடகவதம். விஸ்வாமித்திரர் முனிவரின் வழிகாட்டுதலின்படி ராமன் மற்றும் லட்சுமணன் தாடகன் என்ற ரக்ஷசியை வதம் செய்தனர். அதன் பிறகு அவர்கள் சுபாகுவை கொன்றனர் மற்றும் மாரீசனை விரட்டினார்கள். அகல்யா சாப விமோசனம். விஸ்வாமித்திரரின் வழிகாட்டுதலின்படி ராமன் மற்றும் லட்சுமணன் அகல்யாவை சாப விமோசனம் செய்தனர். அகல்யா முனிவரின் சாபத்தால் கல்லாக மாறியிருந்தாள். ராமன் அவளை தன்னுடைய பாதத்தை தொட்டவுடன் அகல்யா மீண்டும் மனித உருவை எட்டினாள். சீதை சுயம்வரம். விஸ்வாமித்திரருடன் சென்ற ராமன் மற்றும் லட்சுமணன் மிதிலா நகரத்தை அடைந்தனர். அங்கே ஜனகர் மன்னன் சீதை என்ற அழகிய மகளின் சுயம்வரம் நடத்தினார். சீதை தன் திருமணத்தை ராமனுடன் நிகழ்த்த விரும்பினாள். சுயம்வரத்தில் சிவனின் விலையை எடுத்து அம்பு எய்ய வேண்டும் என்பது விதி. சிவதனுசு விலங்கு பல மன்னர்கள் அந்த விலையை எடுக்க முயன்றாலும் முடியவில்லை. ராமன் வந்தபோது அவர் எளிதில் அந்த விலையை எடுத்தார் மற்றும் அம்பு எய்தினார். இந்த விடயம் சீதையின் விருப்பத்திற்கிணங்கியது. ராமன் மற்றும் சீதையின் திருமணம் மகிழ்ச்சியாக நடந்தது. இந்த கதை ராமனின் தெய்வீக குணங்கள் மற்றும் அவரது முதல் சில பெரும் செயல்களை விளக்குகிறது. தொடர்கிறது.